நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இன்னைக்கு சனி பிரதோஷம். அதாவது எத்தனை பிரதோஷம் வந்தாலும் இந்த சனி பிரதோஷம் பன்னெண்டு, அதாவது நீங்கள் இது வரைக்கும் பிரதோஷமே அட்டன் பண்ணிங்கனாலும் பரவாயில்ல, இந்த சனி பிரதோஷம் அட்டன் பண்ணிங்கன்னா முழு பலன் கிடைக்கும்.
ஐயா ஐயா அடு அடுத்த அடுத்த சனி பிரதோஷம்
வரக்கூடிய பிரதோஷம் சனி பிரதோஷம் தான். அதனால் இப்போ சனி பிரதோஷம்னால கொஞ்சம் முன்னாடியே வந்துருங்க, ஒரு அன்பான வேண்டுகோள்.
கல்யாணம்.
ஏன்னா மணி அஞ்சரை அஞ்சே முக்காலுக்கு தான் அபிஷேகம் ஆரம்பித்தோம். ஆறே காலுக்குள்ளே நான் முடிக்கணும்னு தீர்மானம் போட்டிருந்தேன். பரவாயில்ல, மழை வருண பகவான் வந்தனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கொஞ்சம் முன்னாடியே வந்துருங்க. சனி பிரதோஷனால வர்றாங்களோ இல்லையோ, நான் அந்த டைமுக்கு பண்ணணும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? அன்பான வேண்டுகோள். நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. நம்ம நாகேஸ்வர சுவாமி சனி பகவான் சனி சனி பிரதோஷனால சீக்கிரமாக திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தல வேலையை என்ன வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க பாருங்க. ஒயிட் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. பைரவருக்கு பேஸ் போட்டாச்சு. பரிகார தொழில் ஆகிட்டு இருக்கு. கவர்மெண்ட்லேருந்து வரக்கூடிய ஃபண்டும் வரப்போகுது. அதனால் துரிதமாக வேலை நடந்துட்டுருக்கு. நாம் மனசில் நினச்சா கண்டிப்பாக நடக்கும். அதனால் எல்லோரும் ஒரு மனதாக இந்த பூஜை ஆகும்போது பிரார்த்தனை பண்ண அன்போடு கேட்டுக்கொண்டு அரகரம பார்வதி பதகே அரகர மகாதேவா. எல்லாம் பிரார்த்தனை பண்ணி குலங்கள் தலைக்கணும், வம்சங்கள் வெற்றி ஆகணும், தொழில் அபிவிருத்தி ஆகணும், விவசாயம் பெறும், நல்ல மழை பொழியணும், குழந்தைகள் கல்வியானது மேலோங்க வேண்டும், திருமணம் சீக்கிரமாக திருமணம் ஆக வேண்டும், திருமணான தம்பதி சக்தந்தானம் குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும், எல்லோருக்கும் எல்லா வளமும் நலமும் ஏற்படும் சொல்லி அமர்ந்த நாகேஸ்வர சாமினி நந்திகேஸ்வர பரிமா பரிபூர்ணமாக பிரார்த்தனை பண்ணிங்க. அஷாம் தேவதேவ மகாதேவ இட்ட தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிங்க, குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிங்க, குருவை பிரார்த்தனை பண்ணிங்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருமகேஸ்வரக குரு சாச்சா பரபிரம்மா ருத்ரேஸ்வர குருவே நமக. குருவே சர்வலோகானாம் பஜதே பௌரோகிணாமதே சர்வவித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமுத்தயே நமோ நமக. வாகத்தாவி சந்தத்தோ வாகத்த பிரவஜவே ஜெகத பிரதோந்தே பார்வதி பரமேஸ்வரோ சோம பிரபம் ஜோனகலாபதம் சம்மானி பிரத்மதிதானம் பிராணத்திரகோடி விநாயகபாலே கோணத்ரிகத்தம் குலதேவனாம் குலதேவதா விடதேவ குலபாரம் அக்ரநாக அர்ப்பிக்கும் குருவே தேவா சர்வகாரிய மங்கள மகாகணபதி அமர் நாகேஸ்வர சாமணேரம் அண்டிகேஸ்வரமதிர்மா பிரதோஷகால பிரார்த்தனா நமஸ்காராம் சமர்ப்பயாமி. சுக்லாம் வரதர விஷ்ணும் சதிவர்ணம் சதுர்பஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே. ஓம் போக பிராணாயாம புருஷோ நமோ பாத்தியாத மத்திய குருத்யாத்மாராஜ பார்வதி பரமேஸ்வர வித்தத்தம் திவேஜமனாசிர்வாஜ பிரதமே பாஜ முத்பேஜ பாரத பரத பரதகண்டே வேதோக தட்சிணே பாத்தே தகாப்தே அர்ஜுனமாரே பிரபவா யதான மங்கள மகாகணபதே நம பரிகுண அமர நாகேஸ்வர சாமணேர்வா லட்சுமி நாராயண சேலா மகாமாரி செல்லாண்டே பரிகுண கிருபான விஜயகால சேஜமான அமர் நாகேஸ்வர சாமணேர்மா ஊஞ்சலூர் கொளத்துப்பாளையம் கிராம பக்த மகாஜனானாம் பிரதோஷ குல பக்த மகாஜனாம் அஷ்டம குல பக்த மகாஜனாம் சங்கட சதுர்த்தி பக்த மகாஜனாம் விஜயகால சேஜமான சகலகாரிய அனுகூலாதி கிராம பக்த மகாஜன விஜயகால அமிர்தம்பா நாகேஸ்வர சாமணேர்மா அதிசீக்கிர அதி அற்புத மகா கும்பாபிஷேகாரி அனுகூலாச்சத்தம் விவசாய நாம் கோரி கோடி லாபத்தத்தம் மானவாணிவானம் சகல வித்யாபாரதத்தம் மகாலட்சுமீர் மா ஆதிலட்சுமீர் மா அன்னலட்சுமீர் மா தாலட்சுமீர் மா தல்லட்சுமீர் மா வெல்லட்சுமீர் மா விஜயலட்சுமீர் மா சந்தான சௌபாகியலட்சுமீர் மா சத்பமிகா பரிபூர்ண கிருபான் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்கிர சனீஸ்வர ராகவே கேது பீடாபரிகாசகாரி அனுகூலாச்சத்தம் சல்லிதோ சுமாத்தத்தம் மிட்டதேவதா கிராமதேவதா குலதேவதா விரதாத்தம் அமிர்தம்பா நாகேஸ்வர சாமணேர்மா பிரதோஷகால நந்திகேஸ்வரமூர்த்தி நம பிரார்த்தனா நமஸ்காரம். அட்டோதிருபஜாம் மத்திய கரேஷே அபோபல்பஸ்ய ஜனானாம் த்வா கணபதி மாமகே கவிங்க வீணாபதம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணத்மதான சின்மன் நாதிகாரம். ஓம் ஆதார சக்தியே நம, அனந்தாய நம, தர்மாய நம, ஞானாய நம, வைராக்கியாய நம, ஐஸ்வர்யாய நம, பத்மாய நம, பத்மசோபரி நந்திகேஸ்வராசனாய நம, நந்திகேஸ்வரமூர்த்தி நம, ஈசானமுத்தாய நம, தத்புருத்தாய நம, அகோரதாய நம, வாமதேத்யாய நம, சத்யோஜாதமூர்த்தே நம, சிவாய நம, சம்பவே நம, விநாயகினி நம, சச்சிதேகராய நம, வாமதேவாய நம, விருபாச்சாய நம, கவத்திரே நம, நீலலோகிதாய நம, சங்கராய நம, மகேஸ்வராய நம, சிவதராய நம, சர்வேஸ்வராய நம, சதாசிவாய நம, தத்புருஷாத்மகே மகாதேவாய தன்னோ சிவப்பிரோதயா நமத்தே ரிஷேஸ்வராய நம, மகாதேவாய நம, திரிபுராந்தகாய நம, திகாலாகிரி நம, காலாகிருத்ராய நம, நீலகண்டாய நம, முத்தஞ்சயாய நம, சர்வேஸ்வராய நம, சதாசிவாய நம, பவச தேவசாய நம, சர்வஜ தேவசாய நம, ஈசான தேவசாய நம, பதுவே தேவசாய நம, சுந்தரி தேவசாய நம, சுந்தரி தேவசாய நம, பீமஜ தேவசாய நம, மகதோ தேவசாய நம, தத்புருஷாத்மகே மகாதேவாமகே தன்னோ சிவப்பிரோதயா தத்புருஷாத்மகே சக்கரதுண்டாய தன்னோ நந்தீஸ்வர பிரயோதயா நந்திகேஸ்வரமூர்த்திரா விஜயதகால அமிர்த நாகேஸ்வர விஜேதகால பிரதோஷகால பிரார்த்தனா நமஸ்காராம் சமர்ப்பயாமி.
ஓம் அனந்தாய பிரம்மாய நாராயண வைராக்கியாய
துபமாக்ராபயாமி. தசாந்தம் துங்குலாதூதம் சுகந்தம் சுகுணோகரம் ஆஜ்யேயம் தவ தேவானாம் தூபோகம் பிரதூபமாக்ராபயாமி. தசாந்தம் குங்குலாதூதம் சுகந்தம் சுகுணோகரம் ஆஜ்யேயம் தவ தேவானாம் தூபோகம் பிரதூபமாக்ராபயாமி.
குடாந்த மகாநேத்தம் ததி தச்சா திரவியான் தந்தாங்க மகாநேத்தம் திரவியான் சுக்ரான மகாநேத்தம்
போத்வபஸ்ய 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 பூஜீபதராஜத்தம் நாகவல்லிதலயம் கற்பூரஜ்வர சம்பத்தம் தாம்பலதோர மகாநைவேத்யம் நிவேதயாமி. அகோரேபியோ அகோரேபியோ கோர கோர தேவக சர்வே சர்வே பரமதேவக சர்வே மகாநைவேத்யம் நிவேதயாமி. போத்வபஸ்ய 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 கதலிபல சக்கரான நதீத மகாநைவேத்யம் நிவேதயாமி. விஜேதகால கதலிபல மகாநைவேத்யம் நிவேதயாமி. ஓம் தத்புருஷாத்மகே மகாதேவாமக
மகே மகாதேவாய மகே
தன்னோ
குபேராஜ மகாராஜாமிருத நாகேஸ்வரஸ்யாமரேர்பா சர்வத்யாதே சர்வசர்வத்யே சர்வநாத்யோதி சர்வம்
ஜோதி
சர்வம் ஜெயதி ஜெயதி ஜெயதி.
ஜெயதி அமிர்தம் நாகேஸ்வரஸ்யாமரேர்பா பிரச்சோதகால நந்திகேஸ்வரமதிர்பா பஞ்சகாத்த தீபம் தர்சயாமே. குபேராஜ வைபனாய மகாராஜாய நமக. ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணாதிபதி பிரம்மா சிவமே சதாசிவம் அமிர்தம் நாகேஸ்வரஸ்யாமரேர்பா நந்திகேஸ்வரமூர்த்திர்பா காயத்ரி தீபம் தர்சயாமி.
ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதி பிரம்மா
குபேராஜ வைபனாய மகாராஜாய நமக. ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணாதிபதி பிரம்மா
சிவோ மே அஸ்து சதா சிவோ.
அமிர்தம்மா நாகேஸ்வரஸ்யாமரேர்பா பிரதோஷ நந்தியாதிமதிர்பா ஏகாத்த தீபம் தர்சயாமி.
ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ சிவ பிரச்சோதயாத்.
மகே மகாதேவாய தீமஹி தன்னோ சிவ பிரச்சோதயாத்.
ஹரஹர பார்வதி வதகே. தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி. ஓம் ராஜாதிராஜாய பிரதக்யதாகினே நமோ வயம் வைஸ்வனாய குன்மகே கமே காமான் காமகாமாய மக்யம் காமேஸ்வரோ வை சமனோததாது குபேராய வைஸ்வனாய மகாராஜாய நமக. அமர்தும்பா நாகேஸ்வரஜாவரேர் மகாபிரதோஷகால நந்தியா திருமதிர்பாம் பிரார்த்தனா நமஸ்காரம் சமர்ப்பயாமே. ஓம் சர்வவ்யாத்தே சரசரத்தே சரமேனாப்ஜோதி சர்வம் ஜெயதி ஜெயதி தத்புருஷாத்மகே மகாதேவாய தன்னோ சிவ பிரச்சோதயாத்.
சர்வம் ஜெயதி ஜெயதி ஜெயதி.
ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதாம் பிரம்மாதி பிரம்மாதி பிரம்மா சிவோமே சதா சிவோ.
சர்வவித்யானாமீஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதி பிரம்மாதி பிரம்மா சிவோமே
அமர்தம்பா நாகேஸ்வரஜாபரேர் மகாபிரதோஷகால நந்திகே திருமதிர்மாம் பிரார்த்தனா நமஸ்காரம் சமர்ப்பயாமி. ஓம் பவசதேவ சுதார்ஹாம் சர்வதேவ சுதார்ஹாம் ஈசான தேவ சுதார்ஹாம் வர்கதேவ சுதார்ஹாம் உத்தரதேவ சுதார்ஹாம் உத்தரதேவ சுதார்ஹாம் தீபதேவ சுதார்ஹாம் மகதோ தேவ சுதார்ஹாம் பௌஜந்தப்யாமி சர்வந்தப்யாமி ஈசாந்தப்யாமி வஜ்ரந்தப்யாமி உக்ரந்தப்யாமி உக்ரந்தப்யாமி தீபஜந்தப்யாமி மகதோ தேவசந்தர்ப்யாமி.
சர்வதேவதானாம் குலதேவதானாம் அஜோதேவதானாம் மகதோதேவதானாம் சர்வந்தப்யாமி உபரந்தப்யாமி தீபஜிதம் மகதோதேவந்தப்யாமி.
பூஜி பலநாயுக்தம் நாகவல்லீதளினம் கற்பூரஜ்வர சம்பத்தம் தாம்பூலம் கதிர மகாநைவேத்தியம் நிவேதயாமி. யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பஜமான் பவதி
வேத புஷ்பவான் பிரஜாவான் பிரஜவான் பவதி.
சந்திரமாவாம் புத்தோ புத்தவான் பிரஜாவான் பிரஜவான் பவதி.
சந்திரமாவான் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பஜமான் பவதி ஏவம் வேத யோபாயதனம் வேத
ஏவம் வேத யோபாவாயுதம் வேத ஆயுதவான்
ஆயுதவான்
ஆயுதவான் பவதி.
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 அமர்லம்பா நாகேஸ்வரஜாபேர் மந்தியே திருமதிர்வாம் வேதோத்தமதர்ப்பாணி சர்ப்பயாமி. ஹரிகபாம் ஹரிகபாம் அக்னிமீலே புரோகிதம் ஓதார் பத்மநாதம் ஹரிகபாம் ஹரிகபாம் சேத்வா சேத்தோ வாயுவத்தோ வாயுவத்தோ தேவோத்தமதாச்சேட்டமாயிரமணே ஹரிகபாம் ஹரிகபாம் அக்னாயாதி வேதே அக்னாபதாலிகே விகோதாதி ஹரிகபாம் ஹரிகபாம் தன்னோ தேவி ரபக்ரியாம் தன்னோ ரவிஷ்யமந்துலக ஹரிகபாம் ஹரிகபாம் அதாசௌர்மாக்யா சமக சாரக்ரோதமுத்வா அந்யவாகினே மல்யா அக்னேர்வாதாது நகரேஸ்வர நமத்திரம் ஹரிகதே ஆத்யம் பிரதமேஷானம் ரோத பகயாச்சரம் பிரம்மா விட்டாக்கியம் ஜனாரம் அமரலம்பா நாகேஸ்வரஜாமரேர்வா நந்தியே திருமத்திருவா சத்திரம் சோப்பயாமி சாமர சோப்பயாமி கீதம் சோப்பயாமி சதுர்வேத பாராயணம் சமர்ப்பயாமி.
அக்னிவேலே புரோகீதம் மத்தியஸ்த தேவஸ்தலம் ஓதார் பிரசாதகம். ஹரி ஓம் ஹரி ஓம் ஆத்தோ வாயுத்தோ வாயுத்தோ தேவஸ்தானமே. ஹரி ஓம் ஹரி ஓம் அக்னாய நிகோதாதிபதி. ஹரி ஓம் ஹரி ஓம் தன்னோ தேவீரமட்யா ஓம் தன்யோரமிஷ்டவந்தன அதாவது ராதரத்ராம் தத்வா அந்நிவாரணம் அக்னிவாரணாதாது ரஜரத்ராந்தம் ஹரிதே ஆத்யம்
அஷ்யாம் தேவதேவ மகாதேவி அகிலாண்ட குருமானநாயகா திராவிட கான பிரியே தமிழ் வேதம் அருளை பாடுக.
கடையேனையும் கருணையினால் கலந்து ஆண்டு கொண்ட உடையவனே, விசும்பி கண்டால் உன வேங்கையின் தோல் உடையவனே, மன்னி முத்துதோஷம் மன்னித்தாக்கி தடையவனே கலங்கேன் எம்பிரான் என்னையும் தாங்கிக் கொள்ளே. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனது என்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயே என்று சொல்லி வாழ்த்துவனே. தூற்றாயுத வாறு விளக்கனை கொடுமுதல் பழக்க நானையேன் ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் தெரியாது வணங்கினேன் எப்பொழுதும் தோற்றாது என்றிருக்கும் அகந்தையே துயரோடு துடைத்து முடத்துள்ள ஆற்றேன் அடியேன் அதிகைத்த வீரட்டானத்துறை அம்மானே. உருப்பெரியா பாலத்தே உள் மனதில் புகுந்து என் உளமுள்ளி திருத்தி உன் புத்தியை கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்திருத்தி மேயானை திட்டி துணி செய்வோர்க்கு அருத்தியினால் நாயடியே சிலை அப்பந்தோனே. அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பில் விளைந்தார் அமுதே பொய்தனை பெருக்கி பொழுதினை தூக்கும் புழுக்களை புடையானே தடுத்து எம்மையே ஆகி சுகதமளித்த செல்லுமே சிவபெருமானே யாமைத்தோடு சிக்கன பிடித்தேன் எங்களும் சொல்வது பாலிடை துயர் துணை ஆயினும் தாரப்பருந்தி பாவியனுடைய ஊனினை விட்டு உள்ளொளி விரித்து உழப்பில ஆனந்தமாகிய தேரினை சொரிந்து புறம் புறம் தெரியும் செல்வமே சிவபெருமானே யாமைத்தோடு சிக்கன பிடித்தேன் எங்களும் சொல்வது அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பில் விளைந்த ஆரமுதே பொய்தனை பெருக்கி பொழுதினை தூக்கும் புழுக்களை புடையானே நமக்கு செம்மையாகி சுகதமளித்த செல்லுமே சிவபெருமானே யாமைத்தோடு சிக்கன பிடித்தேன் எங்களும் சொல்வது உழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என்மனதே வலுவாதிருக்க வரம் தரல் வேண்டும் வையகத்தே கொலுவாத்திறங்கி இருந்தருள் செய் பாதிரி பொய்யை திருநீர் தோற்றை செஞ்சடை மேல் வைத்த தீவனே. பெற்ற தாயை மறந்தாலும் பிள்ளையை பெற்ற தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவி உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கரை மறந்தாலும் கண்கள் நினைப்பதை மறந்தாலும் நற்ற வந்தவர் ஊரின் போகும் நமச்சிவாய் தெரி
ஐந்து கரத்தினை யானைமுகத்தினை திறம்பரை போலுமை பஞ்சமுகத்தனை ஞானக்குணந்தனை குந்தையில் வைத்தறி போட்டும் அல்லல் போம் வல்வோம் மன்ன விட்டு வந்த தொல்லை போம் போகா திரும்போம் நல்ல குணமதி மால்மரு கோத்து விட்டிருக்கும் கணபதி கணபதி என்கிற கணங்குள்ள கணபதி கருமாலா கணபன் காலனும் கதிரும் கணபதி என்கிற கபடுகின்ற சர்வம் கணபதே சகலம் கணபதே சர்வம் கணபதே சகலம் கணபதே சர்வம் கணபதே தனம் தரும் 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 கல்வி தரும் தனம் தரும் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தருவயாமனந்தரும் தெய்வே விழுந்தெஞ்சில் வஞ்சமில்லா இழந்தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பன்பருக்கு ஏகந்தரும் உங்கள் அபிராமங்கள் அமர்தரும்பா நாகேஸ்வாமிகளுக்கு நமக்கு சிகல நமக்கு சிகல செல்வங்களும் தரும் இமயகிரி ராதரமா சக்திமான் தம்மை உள்ளத்து உத்தமர்க்கிணங்கும் துதிக்கும் உத்தமர்க்கிணங்கி அகழ்வது நோயின்மை அகழ்வது நோயின்மை கல்வி தரம் தாண்டி அறிவு புகழ் பெருமை அழகு இளமை அறிவு சந்தானம் இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானத்தங்கா சென்னிங்கிற ஆண்டவரிடந்தோள் வாழ்க அரபும் வாழ்க வாழ்வு குலவத்தி யாது நான்கு வாழ்க வாழா வள்ளி வாழ்க வாழ்விசையும் எழும்போதும் எழுந்த தொழும் போதும் தொழுது அழும்போதும் அழும் போதும் எருமை கூறுமடியார் விழித்து கூறுமடியார் விழித்து வாழும் படுகத்தை விழந்து வந்தவுள்ள ஆதி அருணா தமதம்ரா உருவா அருவா உலதா அழுதா மருவா மருவாமணியாவனியா கருவா குருவாய் வருவாய் அருள்வார்க்கும் தத்ததோள் வேளமர்க்கும் சிறுத்தருள் செய்தாய் தேரை சென்னத்தில் உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியும் உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியும் நிலவலாகி அவை சோதனம் பலத்து ஆடுமலர் வாழ்த்து வாழ்ந்து வேணையுமாறு விதவி சுதந்திரம் தீங்கினல் வெளி மூச்சு ஒன்றரை பொய்யும் கொண்டதே ஈசன் நந்தை இணையில சிவசிவாங்கலத்தீமியால் சிவசிவாங்கலத்தீமால் சிவசிவாங்கலத்தேவர்மால் சிவசிவா என்ன சிவதனே காதலாகின்ற கண்கள் விழிக்க ஓதுவார்வை நன்னறி குறிப்பதன் வேதம் நான் மைக்குள்ளாவது நாதன் நாமம் நமச்சிவாய் வாழ்நிலந்தொட்டும் தாயிலும் சாலப்பிறந்து வாழ்நிலந்தொட்டும் தாயிலும் சாலப்பிறந்து பாவியனுடைய உணவருக்கு பாவியனுடைய உணவருக்கு உள்ளூர் பிறப்பிழா ஆனந்தமய தேனித்மயானத்துணர்ந்து சிக்கல் நாட்டவர்க்கும் தேகமற்றிருந்தாப்பட்டு தாகம் பிள்ளர் வராமட்டேன் அம்மையே அப்பா அம்மையே அப்பா ஒப்பிடாமணியே அன்பிழந்தவரே பொய்மையே விரிக்க படுத்துக்க படுத்தல் குழந்தனுக்கு திம்மையா திம்மையே யானத்துணர்ந்து சிக்கனப்படுத்த லோகாசமத்தா செல்வல் வனமாலே கிரிசாந்தே சங்கீதந்தையே சிவான்னாரா வாசுவிளக்கு வனமாலே கிரிசாந்தே சங்கீதந்தையே சிவான்னாரா நோத்து வாசுவிளக்குது வனமாலே கிரிசாந்தே சங்கீதந்தை சிவான்னாரா நோத்து வாசுவிளக்குது மாத்தா வந்தே விஷ்ணும் பரம் சர்வலோகேகணம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாமத்தும் ராம ராமே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாமத்தும் ராம ராமே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாமத்தும் ராம ராமே. ஸ்ரீராம ராம ராம பரித்ராணா ஜோதரநாதம் யோகிதாப்தானா சந்தா சந்த மந்தாத்ராத சம்பவமயம் ஆர்த்தவசல்லாகிலவரத்தம் சங்கீர்த்தனாம் சத்வா திருநாம காயனசமத்யாபலவா முகதேசவா கரோமச்சகலம் ஸ்ரீமன் நாராயணாசமஸ்வாமி தத்புருஷாதன லோகாசமத்தா சர்வே ஜனா சர்வே குருவாய்
குருவாய்
குருவாய் வருவாய் அருள்வாய் குருவாய் வருவாய் அருளோம் நந்தி வாகன நாகபூஷண சந்திரசேகர ஜடாதர சூலாதாரா ஜோதி பிரகாச விபூதி சுந்தர விஸ்வேத சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய
ஜோதி பிரகாச விபூதி சுந்தர விஸ்வேச சிவாய நம சிவாய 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 நம சிவாய
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய சிவாய நம ஓம் சிவாய சிவாய நம ஓம் சிவாய சிவாய நம ஓம் சிவாய சிவாய நம ஓம் சிவாய. காலகால காமதகன காசி விஸ்வேசா காலகால காமதகன காசி விஸ்வேசா சிவாய நம சிவாய நம ஓம் சிவாய சிவாய நம ஓம் சிவாய சிவாய நம ஓம் சிவாய சிவாய நம ஓம் சிவாய சிவாய நம ஓம் சிவாய.
சிவாய நம சிவாய.
நம பார்வதீபதி மகாதேவ வெற்றிவேல் கரகர.
எல்லோரும் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. நாகேஸ்வர சாமி திருவருள் நம்மளுக்கு எப்பவும் கிடைக்கும். சீக்கிரமாக திருக்குறள் நன்னிநாட்டு பெருஞ்சாமி நடக்கணும். பக்தர்களுக்கு ஒரு அன்பான அறிவிப்பு. வருகின்ற நிகழ மங்களகரமான ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதி இருபது இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்று நமது திருக்கோவில திருப்பணிகள் செவ்வனே துரிதமாக நடைபெற திருவாசகம் முற்றுறுதல், அதாவது திருவாசகம் வாசிக்கிறாங்க. ஒரு ஐம்பது சிவனடியார், அறுபது எழுபது சிவனடியார் வர்றாங்க நம்ம கோவிலுக்கு. திருக்கோவிலுக்கு நம்ம புது மண்டபத்தில் தான் வச்சிருக்கு. காலை ஒம்பது மணிக்கு இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறாங்க. சிவனடியார் நிறையா சிவனடியார் வராங்க. குறிப்பாக நான் சொல்கிறேன் ஐம்பது அறுபது பேர்னு நூறு சிவனடியார் வரக்கூடும். அதனால் காலையில் ஒம்பது மணிக்கு இந்த நிகழ்ச்சியானது திருவாசகம் இருங்க திருவாசகம் முற்றூறுதல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது.
எங்கெங்கேயோ வந்து நம்ம ஊர் வந்து பாடுறாங்க, நம்ம ஊரில் நம்ம வந்து பாடுவோம் இல்லையா? தெரிஞ்சதை பாட போகிறோம் இல்லை, அவ்வளோதான். என்ன
அவங்க நடராஜர் சிலை கொண்டு வராங்க. அந்த நடராஜர் சிலை வச்சு அவங்க சிவனடியார் அவங்க மூலிமா அந்த திருவாசகமான முற்றூறுதல் வாசிக்கிற நிகழ்ச்சியான நடைபெற இருக்கிறது. அனைத்து பக்த கோடி பெருமக்களும் இந்த திருவாசக முற்றூறுதல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நம்ம நாகேஸ்வர சுவாமி, லட்சுமி நாராயண சுவாமி, ஹரிகர சுதன் ஆலயம், இந்த மூணு ஆலயம் அதிவிரைவாக அதி அற்புதமாக இந்த திருவாசகம், ஏன்னா சிவாலயத்தில் திருவாசகம் எல்லா பக்கமும் பண்ணிட்டு இருக்காங்க. இதை எல்லா பக்தர்கள் நிறைய பேர் வந்து சொன்னதுனால இந்த நிகழ்ச்சியான நம்ம கோவிலில் வச்சிருக்கு. இது வரைக்கும் வச்சதில்லை, இதுதான் முதல் முறை. முதல்ல முதல்ல வச்சிருக்காங்க. இப்போ நம்ம திருப்பணிக்காக நம்ம வந்து துரிதமாக நடைபெறதுக்காக வச்சிருக்கோம். பக்தர்கள் அனைவரும் தவறாமல் ஊஞ்சலூர் குளத்துப்பாளையம் மட்டும் இல்லை, நம்ம கிராமத்தை மட்டும் இல்லை, எல்லா கிராமத்திலிருந்தும் எல்லா ஊர்லேருந்தும் இந்த திருவாசகம் முற்றுவ நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல அமிர்தவல்லி நாகேஸ்வரின் திருவருள் பாத்திர மாதிரி அன்போடு ஊஞ்சலூர் குளத்துப்பாளையம் கிராம பக்தர்கள் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு பூஜையோடு ஆரம்பிக்கிறாங்க. பூஜையை ஆரம்பித்து முடிச்சோன்னா அங்கே வந்து அவங்க வாசிக்கிறாங்க, திருவாசகம் வாசிக்கிறாங்க. உங்களுக்கு நீங்கள் அவங்களோட சேர்ந்து பாடுறதுனால பாடலாம், தப்பு கிடையாது. சிவனடியார்கள் நம்ம கோவிலுக்கு வந்து இந்த சிறு தொண்டு ஆற்ற போகிறாங்க. அதனால் அனைத்து பக்தர்களும் இந்த விழாவில் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சொல்லுங்க. குனித்த புருவமும் கோவை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பணித்த சடையும் கமலம் போல் பால் வெந்நீரும் பிடித்த முடை எடுத்த பொற்பாதம் காணப்பெற்றார் இறைவா மனித்த பிறவியும் இறங்குவதே இந்த மாநிலத்தே வான்முகில் வளாது பெய்க மலைவளம் சுரக்க மன்னன் கோள்முறை அரசு செய்க குறைவில்லாது உயிர்கள் வாழ்க ஆன்மறை அறங்கள் ஓங்குக நல்தவம் வேள்வி மல்க மேன்மைகொள் செல்வநீதி விளங்குக உலகமெல்லாம் வாழ்க அந்தணர் வானவர் வானினும் வீழ்க நன்புணல் வேந்தனும் ஓங்குக ஆளது தீயது எல்லாம் அரண் நாமமே சூழ்க சூழ்க வையகம் துயர் தீரவே. எல்லாருக்கும் எல்லா வளமும் நலமும் ஏற்படும். ஞாயிற்றுக்கிழமை தவறாமல் அனைத்து பக்தர்களும், இங்கே வராத பக்தர்களுக்கும் நீங்கள் தகவல் கொடுக்கணும். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு செய்தி வரும். அதனால் அனைத்து பக்தர்களும் இந்த விழாவில் கலந்து கொள்ளுமாறு கிராமத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். திருகலம் திருநாகாரம் திருநேத்திரம் சத்திரியார்ஜம் திருஜன்ம பாப சம்ஹாரம் ஏகபில்வம் சிவாத்மனம் அமர் நாகேஸ்வரஜாபடேர்பாம் விதோசகால் அந்தியே திருமத்திர்பாம்.
திரிஜன்ம பாபசம்ஹாரம் ஏகபில்வம் சிவார்ப்பணம்.
ஓம் சர்வத்ரா
ஓம் நமஸ்தே விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிகாந்த காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதா சிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமக.
மகாதேவாய காலாக்னிகாலாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய ஹர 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 நம பார்வதி பதே.
சகரேன ரச்சாந்தாரி அமர் நாகேஸ்வரஜாபடேர்பாம் நந்திகே திருமத்திர்மா சகரேன ரச்சான் பட்ச பட்பரட்சாந்தார யாவே.